ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு குழம்பு தாங்க. ரசம் பண்ணி பூண்டு குழம்பு கொஞ்சமாக எப்படி நல்லா இப்போ காய்ச்சல் வந்தவங்களுக்கு, உடம்பு சரியில்லாதவங்களுக்குலாம் கொஞ்சம் காரசாரமாக கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பூண்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையானது தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய். நம்ம பூண்டு வெங்காயமும் கொஞ்சம் தனியாக வதக்கி எடுத்து போகிறதுக்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுருவோம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பூண்டு குழம்புனால வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் சேர்ந்து நல்லா பொரிய ஆரம்பிக்குது. அடுத்து நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சோம்பு இது எல்லாமே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வெங்காயம். நம்ம இது இல்லாமல் பூண்டு வெங்காயம் தனியாக உப்பு போட்டு வதக்கி எடுத்து வச்சுருவோம். அதை குழம்புல கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். அது கூடயே நம்ம 2 பச்சை மிளகாய் மட்டும் முழுசாக கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை. தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கெல்லாம் நம்ம பூண்டு குழம்புக்கு தேவையான பூண்டை நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். சேர்த்துருக்கனால நம்ம இங்கே வந்து வெங்காயம் அளவாக தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். முழுசு முழுசாக சேர்த்துருக்கேன், கட் பண்ணல. ஏன்னா அது வெங்காயம் எங்கள் தோட்டத்து வெங்காயம், கொஞ்சம் பொடி வெங்காயம் தான், அதனால் முழுசாகவே சேர்த்தாச்சு. இது நல்லா வதங்கட்டும். பாருங்க, நம்ம கொஞ்சமாக மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நான் எல்லாத்துக்குமே கல் உப்பு சேர்க்க சொல்லுவேன். இதுக்கு மட்டும் ஏன் தூள் உப்பு சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, கல் உப்பு வந்து பூண்டு இதில் வதக்கும் போது சேராது. அதனால தான் தக்காளி வெங்காயம் வதக்கும் போது கல் உப்பு சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயம் வதக்கிறதுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். போதும், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. நம்ம இது கூட மசாலா சேர்த்துடலாம். தனி மிளகாத்தூள், குழம்பு தூள் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் நேரம் நல்லா பெரட்டிக்குவோம் பூண்டு வெங்காயத்தோடு சேர்த்து. இப்போ பூண்டும் மிளகா தூளியெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. நான் கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்ந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் அந்த பூண்டு வேகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடலாம். எப்படி இருக்குன்னு எடுத்து பார்ப்போம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம் அரைக்கிறதுக்கு. நம்ம ஏற்கனவே தேங்காய் வந்து நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம். அவ்வளோதாங்க. நான் எதுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை வெங்காயம் எந்த பொருளுக்கு அரைச்சி ஊற்றினாலுமே கூட சோம்பு சேர்த்தோமா தான் பச்சை வெங்காயத்தோட வாடையை எடுக்கும். இப்போ நல்லா அரைச்சிடலாம். வாங்க, பாருங்கள், நம்ம இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்படியே சில பேர் சாப்பிடுவாங்க, அப்படியும் வச்சுக்கலாம். இது நம்ம குழந்தைங்க சாப்பிட்ணும், அதனால் கொஞ்சம் காரமாக இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அதனால் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். மாதிரி ஒயிட் கலரில் தெரியும். இன்னும் நல்லா வெந்து தேங்காயெலாம் நல்லா வெந்து கொதித்து பிரிஞ்சு வரணும். அப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. குழம்பு எப்படி கொதிச்சுட்ருக்குன்னு பார்ப்போம். வெங்காய குழம்பு ரெடி. அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி டேஸ்ட் இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.